ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது பணிவான எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸோ நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வர என் அருமை உறவுகளே, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இடையில லைவ் போட முடியல. ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால லைவ் போட முடியல. ஸோ ரொம்ப கொஞ்சம் மனசு எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் லைவ் போடலான்னு நீங்கள் லைவ்ல வந்திருக்கேன். என் அருமை உறவுகளே, ஸோ முதல் லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. வணக்கம், வாங்க, ஹாய், வாங்க, ஹாய். உங்கள் பேரை அறிமுகப்படுத்திங்க என் அன்பு உறவுகளே. ஸோ முதல் லைக் போட்டது நன்றி அண்ணா. கவி வாங்க, வாங்க கவி, நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ பொதுவாகவே எனக்கு வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் லைவ்லாம் வர முடியல, உடம்பு டயர்டாகி படுத்துற மாதிரி ஆயிடுது. ஸோ இதான் லைவ்ல வந்தேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? How are you? Fine, fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அன்புக்குரிய என் அருமை சகோதரிகளே, வாங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. என் நம்ம சேனலுக்கு புதுசாக வர என் அருமை உறவுகளை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. I am your brother Kavi. Okay okay okay, super super, அருமை. Kuppusamy Palani, okay okay, forgot my now. Okay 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 okay, மகிழ்ச்சி. ஸோ நம்ம சேனல் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வீடியோலாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலாம் சப்போர்ட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வர என் அருமை உறவுகள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஸோ முதல் லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. இரண்டாவது லைக் போடுங்க. அனைவருக்கும் எனது பணிவான எனது இனிய இரவு வணக்கம். ஸோ பொதுவாகவே நம்ம ஊரில் பொதுவாகவே கிளைமேட்டே பயங்கரமாக கூலிங்காக இருக்கு. ஸோ பொதுவாக எல்லாரும் வெந்நீர் குடிங்க. ஸோ அதுதான் உடம்புக்கு நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தமிழில் டைப் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு எனக்கு. You ஆனால் தமிழில் டைப் பண்ணினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கு எனக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம். ஸோ ஒரு சில விஷயங்களை தான் நான் படிப்பேன். இரண்டாவது லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி என் அன்பு உறவுகளே. Making your happy, you happy. So முடிஞ்ச வரைக்கும் தமிழில் டைப் பண்ணுங்க என் அன்பு உறவே. ஸோ நம்ம சேனலில் புதுசாக இருக்கும், நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது பணிவான எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
Hi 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 hi. உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. வாங்க. Hi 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 friend. Hi. What did your forget brother? What did your forget brother? Where you to Murali அண்ணா வாங்க. ஸோ நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ப்ளீஸ் கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணால் நல்லா இருக்கும் எனக்கு. Hi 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 hi. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளே. Hi hi hi. பொதுவாகவே நம்ம ஸ்கூலில் வேலை பார்க்கறதுனால உடம்பே டயர்டாயிடுது. அவ்வளோ ஒர்க்கு. காலைல 9 மணிக்கு வேலைக்கு போயிட வேண்டியதாக இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு தான் வேலை வந்து நிப்பாட்டுற மாதிரி ஆகிடுது. சண்டேவும் ஒர்க்கு. ஏன்னா ஸ்கூலில் வந்து ஆண்டு விழாவினால வேலை வந்து ஹெவியாக வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அண்ணா, I am happy to hear the news in Tamil. <laughs> I am Anna, I am happy to hear the news in the Tamil. யார்ப்பா அது ஹார்ட்டை போட்டாவது? ஹார்ட் பீட்டு யார் அந்த ஹார்ட் பீட்டு? என் அன்பு உறவுகளே வாங்க. ஸோ அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க என் அன்பு உறவுகளே. கவி கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பெண்ணழகு. தப்பா போடுறனோ? <laughs> Hi hi. So நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. What have so தமிழில் டைப் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு. படிக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்குது. ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க. சொல்லுங்க. பிரதர் சொல்லுங்க. I am post. Hi hi. I am a post.
Hi hi. So அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. என் அன்பு உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் அன்பு உறவுகளை என்னோட சாட் பண்ணுங்க. நான் உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் புதுசாக வராங்க, நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Hi hi. ஆமாம். ஸோ நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய். நான் உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi hi. So நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் village hero 516. Hi hi. Hi hi hi. So நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ நம்ம சேனலில் புதுசாக வர என் அருமை உறவுகளை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi.
Hi, hi. Bah. Hi, hi. Hi, hi. What kind of music do you listen? While working? Hi, hi.